السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصليه الكريم، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாமெல்லாம் ரமலான் மாதத்தினுடைய முதலாவது நோன்பை கழித்துவிட்டு, முதலாவது நோன்பை முடித்துவிட்டு அமர்ந்தவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், நம்மளை வந்து அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும், அந்த ரமலான் மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழாகத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய முதலாவது ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்தை நாம் சரியான முறையிலே கழிப்பதற்கு, இந்த ரமலான் மாதத்தை நாம் சரியான முறையிலே அமைப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் காரணம் என்னவென்று சொன்னால், முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய நிய்யத்தை நாம் சரியாக முறையில் அமைப்பது. நம்முடைய நிய்யத்தை நாம் சரியான முறையில் அமைத்தோம் என்று சொன்னால், நம்முடைய நிய்யத்தை நாம் சரியான முறையில் அமைத்து விட்டோம் என்று சொன்னால், இதற்கு பின்னால் வரக்கூடிய 29 நாட்களும் நம்மால் அழகிய முறையிலே அமல்களையும் அழகிய முறையில் இபாதாத்துகளையும் செய்ய முடியும். ஏன் சொன்னால், ஒரு அமல் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், ஒரு அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், அதற்கு நிய்யத் என்பது அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. நிய்யத் என்பது அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. யார் ஒரு அமலிலே நிய்யத்தோடு செயல்படுகிறாரோ அந்த அமல்தான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். இதனால்தான் இமாம் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள், அருமையான ஒரு கருத்து. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு அற்பமான ஒரு அமலை நிய்யத் என்பது மிகப்பெரிய ஒரு அமலாக மாற்றிவிடுகிறது. அதுவே மிகப்பெரிய ஒரு அமலை நிய்யத் என்பது அற்பமான ஒரு அமலாக மாற்றிவிடுகிறது என்பதாக சொல்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னு சொன்னா, இவர்கள் எதை குறித்து சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நீ செய்யக்கூடிய அமல் சிறியதாக இருந்தாலும் சரி, நீ செய்யக்கூடிய இபாதத்து சிறிய வணக்க வழிபாடாக இருந்தாலும் சரி, அதை நிய்யத்தோடு செய்தே என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அதற்கு மகத்தான கூலி இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே அதற்கு மகத்தான கூலி இருக்கிறது. நீ என்னதான் பெரிய அமலை செய்தாலும் சரி, வணக்க வழிபாடுகளை மிக உயர்ந்த வணக்க வழிபாடுகளை செய்தாலும் சரி, அதில் நிய்யத் இல்லை என்று சொன்னால், அதில் அல்லாஹ்விற்காக மட்டும்தான் செய்கிறேன், அந்த அல்லாஹ்வினுடைய திருமுகத்தை நாடி செய்கிறேன் என்கின்ற எண்ணம் உன்னுடைய உள்ளத்தில் இல்லை இருக்கவில்லை என்று சொன்னால் அந்த அமல் அற்பமானதாக அல்லாஹ்விடத்திலே கருதப்பட்டுவிடும் என்பதாக இமாம் அவர்கள் சொல்லுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று இமாம் சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள். சாதாரண இமாம் கிடையாது இவர்கள், சாதாரண இமாம் கிடையாது, தாபிஈன்களிலே ஒரு தாபிஈனாக இருக்கக்கூடிய இந்த இமாம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனியுங்கள். எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நான் என்னுடைய வாழ்க்கையிலே நிய்யத்து வைப்பதை பட்டும் நிய்யத்து வைப்பதிலே சிரமப்பட்டதை போன்று வேறு எந்த ஒரு வணக்க வழிபாட்டிற்கும் வேறு எந்த ஒரு இபாதாத்திற்கும் நான் சிரமப்பட்டதே கிடையாது, கஷ்டப்பட்டதே கிடையாது என்பதாக சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஏனென்றால் நிய்யத் என்பது அடிக்கடி புரண்டு விடக்கூடியதாக இருக்கிறது என்பதாக இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பு குறித்தான உறவுகளே, அன்றைக்கு வாழ்ந்த அந்த இமாம்களிடத்திலே இந்த நிய்யத் என்பது மிகவும் ஒரு கண்ணியத்திற்குரிய ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது. அந்த நிய்யத்தை சரியான முறையில் அமைத்தால் தான் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கின்ற அந்த லட்சியத்தில் அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அந்த நிய்யத்தை அவர்கள் உணர்ந்திருந்த காரணத்தினால் நிய்யத் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்விடத்திலே நன்மைகள் ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹ்விடத்திலே நன்மைகள் அங்கீகரிக்கப்படும் என்பதை உணர்ந்திருந்ததன் காரணத்தினால் நிய்யத் வைப்பதற்கு அதிகமான சிரமம் எடுத்தார்கள். ஏன்னா நிய்யத் அடிக்கடி மாறிடும். அல்லாஹ்விற்காக மட்டும்தான் தொழுகிறேன் என்கின்ற எண்ணம் இருக்கும். இடையில வேற ஏதாவது சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு சொன்னா, வேற யாராவது பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த எண்ணம் மாறும். சைத்தான் மாற்றுவான், அந்த எண்ணத்தை மாற்றுவான். இதனால் தான் அந்த இமாம்களே, அன்றைய காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய இமாம்களாக இருந்தவர்களே நிய்யத் என்கின்ற விஷயத்திலே சிரமப்பட்டிருக்கிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, ஆக நம்முடைய நிய்யத்தை நாம் சரியான முறையில் அமைக்க வேண்டும். அதனால் தான் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். இன்னமல் அமால் பின் நிய்யாத், எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமைகிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் அழகாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஆக நம்முடைய எண்ணத்தை கொண்டுதான் செயல்கள் கணக்கிடப்படும். நம்முடைய எண்ணத்தை வைத்துதான் நமக்கு நன்மை சரி, இவர் சரியான முறையிலே நிய்யத் வைத்திருந்தார் என்று சொன்னால் அதற்குண்டான நன்மைகள் எழுதப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய நிய்யத்தை நாம் சரியான முறையிலே வைக்க வேண்டும். ஒரு நன்மையை நாடி நம்முடைய நிய்யத்தை அமைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய நிய்யத்திற்கே அல்லாஹ் தஆலா கூலியை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் ஹம்ம பிஹஸனத்தின், எவன் ஒருவன் யார் ஒருவன் உள்ளத்தினால் ஒரு நன்மையை யோசிக்கிறானோ, ஒரு நன்மையை சிந்திக்கிறானோ, ஃபலம் யஅமல்ஹா, அவன் அந்த அமலை செய்யல, ஒரு அமலை நினைக்கிறான், இந்த அமலை செய்யணும், இது நன்மையான காரியமா இருக்குப்பா, இது நல்ல காரியமா இருக்குப்பா, இந்த அமலை செய்யணும்ப்பா என்று ஒருவன் ஒரு உள்ளத்திலே அவன் தோன்றியது என்று சொன்னால், அவனோட உள்ளத்திலே நிய்யத் வைத்தான் என்று சொன்னால், குத்திபத்து லஹு ஹசனா, அவனுக்கு நன்மைகள் எழுதப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப நம்முடைய நிய்யத்தை நாம் நன்மையை நோக்கி வைத்தோம் என்று சொன்னாலே, நம்முடைய எண்ணத்தை சரியான கோணத்திலே வைத்தோம் என்றாலே அதற்கே அல்லாஹ்விடத்திலே கூடியிருக்கிற அன்பிற்குரிய.
உறவுகளே, ஆக இப்போ நம்ம ரமலானுடைய மாதத்திலே இருக்கிறோம். ரமலானுடைய மாதத்திலே முதலாவது நோன்பை கழித்திருக்கிறோம். இந்த நேரத்திலே நிய்யத்தெல்லாம் நாம் இந்த நோன்பு வருவதற்கு முன்னாலே வைத்திருக்க வேண்டும். என்றாலும் நம்மிலே அதிகமான நபர்கள் இது போன்ற விஷயத்தை தெரியாததன் காரணத்தினால், இது போன்ற அந்த முக்கியமான விஷயத்தை புரியாததன் காரணத்தினால் மீண்டும் சொல்வதற்குண்டான அந்த சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்திலே நாம் வைக்க வேண்டிய முதன்மையான நிய்யத் என்ன தெரியுமா? இந்த ரமலான் மாதத்தை நான் அடைந்திருக்கிறேன், இந்த ரமலான் மாதம் எனக்கு வந்து கிடைத்திருக்கிறது, இந்த ரமலான் மாதத்தினுடைய முழு நன்மையையும் நான் பெற வேண்டும், இந்த ரமலான் மாதத்தினுடைய முழு நன்மையும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற நிய்யத்தை நம்முடைய உள்ளத்திலே வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்திலே கிடைக்கக்கூடிய முதன்மையான நன்மை என்ன தெரியுமா? இந்த ரமலான் மாதத்திலே கிடைக்கக்கூடிய உயர்தர நன்மை என்ன தெரியுமா? தக்குவா என்கின்ற அந்த நன்மை தான். தக்குவா தான் இந்த ரமலான் மாதத்திலே கிடைக்கக்கூடிய நன்மைகளிலே மிக சிறந்த நன்மையாக, முதன்மையான நன்மையாக இருக்கிறது. எப்படி? இதுதான் நோன்பினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. தக்குவா தான், இறையச்சம் தான் நோன்பினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் பொதுமறையை சொல்லும் பொழுது எப்படி சொல்லுகிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது எப்படி இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் துஃப்லிஹூன் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகக்கூடும் இந்த நோன்பு வைத்தீர்கள் என்றால் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் இந்த வசனத்தை என்ன சொல்றான்? நீங்க இறையச்சமுடையவர்களாக ஆவீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை, நீங்க இறையச்சமுடையவர்களாக ஆகக்கூடும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்றான். அப்பனா ரமலான் மாதத்தினுடைய நன்மையிலே முதன்மையான நன்மையாக இருக்கக்கூடியது தக்குவாவாக இருக்கிறது. அந்த தக்குவாவை நம்முடைய உள்ளத்திலே நாம் வைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். தக்குவாவை தான் முதல் நிய்யத்தாக நாம் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம் அதிக அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆன் ஓதுவதற்கு நிய்யத்து வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ரமலான் மாதம் என்று சொன்னாலே அது குர்ஆனுடைய மாதம் தான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அல்லாஹ் தஆலா அழகாக சொல்லிவிட்டான், ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. எப்படிப்பட்ட குர்ஆன் தெரியுமா? அது மனிதனுக்கு, மக்களுக்கு நேர்வழி காட்டும். எதிலிருந்து சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை மக்களுக்கு நேர்வழி, சத்தியத்தையும் அசத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒன்றுதான் குர்ஆனாக இருக்கிறது. அந்த குர்ஆன் இந்த ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லுகிறான். அதே போன்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே நோன்பு மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால், அவர்கள் நோன்பு மாதத்தை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஒவ்வொரு இரவும் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஓதச் சொல்லி அவர்கள் சரிபார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்திலே நாம் வைக்கக்கூடிய இரண்டாவது நிய்யத்தாக என்ன இருக்கணும்? நான் அதிக அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதிக அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும் என்கின்ற நிய்யத்தை நம்முடைய உள்ளத்திலே வைக்க வேண்டும் என அருமை உறவுகளே. அடுத்ததாக அடுத்த நிய்யத்தை எதை வைக்க வேண்டும்? நான் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்கின்ற நிய்யத் இருக்க வேண்டும். அன்பிற்குரித்தான உறவுகளே, அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதம் என்பது சாதாரண ஒரு மாதம் அல்ல. இந்த ரமலான் மாதம் என்பது நன்மைகளை வாரி நமக்கு தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது, நன்மைகளை அள்ளி தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஆக இந்த ரமலான் மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் மாதத்திலே அதிகமான தொழுகைகளிலே ஈடுபட வேண்டும், நஃபிலான தொழுகையில் ஈடுபட வேண்டும், அதிகமான சதக்காக்களை தர்மங்களை வாரி இறைக்க வேண்டும், குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும், திக்ருகளை அதிகமாக செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ரமலான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய இபாதாத்துகளுக்கு, வணக்க வழிபாடுகளுக்கு அதிகமான நன்மைகள் இருக்கிறது என தருமை உறவுகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள் பாருங்கள். இதா கான அவ்வலு லைலா, நோன்பினுடைய இதா கான அவ்வலு லைலத்தி மின் ஷஹ்ரி ரமலான், ரமலான் மாதத்தினுடைய முதலாவது இரவு வந்துவிட்டது என்று சொன்னால், ரமலான் மாதத்தினுடைய முதலாவது இரவிலேயே சுஃபிதத்தி ஷயாத்தீன் வ மரதத்துல் ஜின், ஜின்களும் கெட்ட ஜின்களும் ஷைத்தான்களும் விலங்கிடப்படுகிறார்கள். வகுல்லிகத் அபுவாபுன் நார் ஃபலம் யுஃப்தஹ் மின்ஹா பாப். மேலும் நரகம் பூட்டிடப்படும், நரகம் பூட்டப்படும், அதில் எந்த ஒரு வாசலும் திறந்திருக்காது. மேலும் அல்லாஹ்வினுடைய தூதர் தொடர்ந்து சொல்லுகிறார்கள், வஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா ஃபலம் யுக்லகு மின்ஹா பாப். மேலும் சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறந்து விடப்படும், எந்த வாசலும் மூடப்பட்டிருக்காது. வயுனாதி முனாதின் குல்ல லைலா, அப்பொழுது வானத்திலிருந்து அழைப்பாளர் ஒரு அழைப்பாளர் அழைப்பார், வானத்திலிருந்து அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளர் அழைப்பார், யா பாகியல் ஹைர், யா பாகியல் ஹைர், யா பாகியல் ஹைர், நன்மையின் பக்கம் விரைந்து வரக்கூடியவனே, நன்மையின் பக்கம் முன்னோக்கி வரக்கூடியவனே, வா அக்பில், முன்னேறி வா, முன்னேறி வா, அதிகமான நன்மைகளை செய், அதிகமான நன்மைகளை செய்வதற்கு உன்னுடைய எண்ணத்திலே நிய்யத்தை வை, உன்னுடைய உள்ளத்திலே நிய்யத்தை வைக்கக்கூடியவனாக இரு. யா பாகியல் ஹைர் அக்பில், முன்னேறி வா, நன்மைகளை செய்யக்கூடியவனே முன்னேறி வா என்பதாக அல்லாஹ் அந்த அழைப்பாளர் அழைப்பார். மேலும் அந்த அழைப்பாளர் அழைப்பார், யா பாகிய ஷர், தீமையை செய்யக்கூடியவனே, தீமையை செய்யக்கூடியவனே, அக்குசீர், குறைத்துக்கொள், குறைத்துக்கொள். இது தீமை செய்வதற்கான மாதம் அல்ல, இது தீமைகளை செய்வதற்கான மாதம் அல்ல, தீமையை விட்டுவிடு, தீமையை குறைத்து விடு என்பதாக அந்த வானத்திலிருந்து அழைக்கக்கூடிய அழைப்பாளர் அழைப்பார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய நீயத்தை சரியான முறையில் அமைத்தாலே போதும், ரமலான் மாதத்தை நாம் சரியான முறையிலே கழிக்கலாம், ரமலான் மாதத்தை நாம் அழகான முறையிலே கழிக்கலாம். மேலும் இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய உயர்தரமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வதற்கு நிய்யத்து வைக்க வேண்டும். நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்குண்டான நிய்யத்தை நம்முடைய உள்ளத்தில் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனதருமை உறவுகளை, ஏன் தெரியுமா?
நாம் நம்முடைய செயல்களின் மூலியமாக, நம்முடைய பேச்சுக்களின் மூலியமாக, நம்முடைய நடத்தையின் மூலமாக நாம் வைக்கக்கூடிய நோன்பு, நாம் நோக்கக்கூடிய நோன்பு பாழாகிவிடக்கூடியதாக இருக்கிறது, பாழாகி போய்விடக்கூடியதாக இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் அழகாக சொன்னார்கள், மன்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹு. ஒருவன் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் அல்லாஹ்விற்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. ஒருவன் பசித்திருப்பதினாலும் தாகித்திருப்பதினாலும் அல்லாஹ்விற்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. யார் தெரியுமா அவன்? அவன் பேசும் பொழுது பொய்யே பேசக்கூடியவனாக இருக்கிறான், செயல்களிலே பொய்யான செயல்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இப்படிப்பட்டவன் அவன் நோன்பிருந்து, அதாவது பசித்திருந்தும் தாகித்திருந்தும் அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் இல்லை என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்திலே நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வதற்குண்டான நீயத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அன்பிற்குரித்தான உறவுகளே, பொய் பேசுவதிலிருந்து விலகி இருக்க வேண்டும், ஆபாசமான படங்களை பார்ப்பதிலிருந்து விலகி இருக்க வேண்டும், ஆபாசமான பேச்சுகளை பேசுவதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். பிறரை பற்றி புறம் பேசுவது, பிறரை பற்றி அவதூறு பேசுவது, இருவருக்கு மத்தியிலே கோல் மூட்டி விடுவது, இப்படி எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால், மாற்றிக்கொள்வதற்கான நிய்யத்து வைத்தாலே போதும், அதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். அதற்குண்டான வாய்ப்பு அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். லனஹ்தியன்னஹும் சுபுலனா. நாம நிய்யத்து வச்சுட்டு நீங்க அதை முயற்சி பண்ணா மட்டும் போதும். நிய்யத்து வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா அதற்குண்டான முயற்சியை மட்டும் எடுங்க, அதற்குண்டான வழிகளை நாம உமக்கு திறந்து தருவோம் அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்திலே நாம் வைக்க வேண்டிய இறுதியான ஒரு நிய்யத்திற்கு என்ன தெரியுமா? அதுதான் லைலத்துல் கதிரை நான் அடைய வேண்டும் என்கின்ற நிய்யத்தை வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த லைலத்துல் கதிர் மட்டும் நமக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் நம் வாழ்நாள் முழுக்க செய்யக்கூடிய ஒரு அமலை, நம் வாழ்நாள் முழுக்க செய்யக்கூடிய அமல்களை ஒரு இரவிலே பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா அருமையாக சொல்லி காட்டுகிறான் பாருங்கள், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். இந்த ரமலான், இந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றால் உமக்கு அறிவித்தது எது என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் தஆலாவே சொல்கிறான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். 1000 மாதங்களை விட சிறந்ததாக லைலத்துல் கத்ர் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் வைக்கக்கூடிய எண்ணம், இறுதியாக வைக்கக்கூடிய நிய்யத் என்னவென்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்தை யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்து விட்ட இந்த ரமலான் மாதத்தை நான் கழித்துக் கொண்டிருக்கிறேன், ரமலான் மாதத்திலே கடைசி பத்திலே வரக்கூடிய லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவை அடைவதற்குண்டான பாக்கியத்தை எனக்கு கொடு என்பதாக நாம் நிய்யத் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரமலான் மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது, ரமலான் மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவிலே யார் நன்மையை இழந்து விடுகிறாரோ, அந்த இரவினுடைய நன்மையை யார் பெறாமல் இழந்து விடுகிறாரோ, நிச்சயமாக அவர் அனைத்து நன்மைகளையும் ஒட்டுமொத்த நன்மையையும் இழந்தவர் ஆவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்தை நாம் அழகிய முறையிலே கழிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்தை அதாவது அமல்களினால் அலங்கரிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ்வினுடைய தூதரும் சஹாபா பெருமக்களும் எப்படி அமல்களாலும் நன்மைகளாலும் அலங்கரித்தார்களோ அதே போன்று நாமும் அலங்கரிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய நிய்யத்தை நாம் சரியான முறையில் அமைத்தால் மட்டும் போதும், அதற்குண்டான முயற்சியை நாம் மேற்கொண்டால் போதும், அல்லாஹ் அதற்குண்டான வழியை நமக்கு இலகுபடுத்தி தருவான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய நிய்யத்தை சரியான முறையில் அமைத்து அதற்குண்டான பிரதிபலனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தந்து சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எனக்கும் உங்களுக்கும் நம் அனைவருடைய குடும்பத்தார்களுக்கும் தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ் அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.